Hi friends, welcome to our channel Krishnagiri ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப்பிங் blog தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கேருந்து நான் சிந்தாமணியூர் போக போகிறேன். இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஊர் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இங்கே நிறைய சாரீஸ்லாம் இருக்கும், பட்டு சாரீஸ், சில்க் சாரீஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ நம்ம இந்த வாட்டி வந்து பொங்கல்purchease அங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டிலேருந்து அழகாக நான் வந்து ஒரே டக்கு டக்குன்னு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். ஸோ வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு யோசிச்சுட்டு அப்புறம் காரில் வந்து நான் எல்லாருமே கிளம்பிட்டோம். என் பையன் எல்லாம் கிளம்பிட்டோம். ஸோ அப்படியே வந்து பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக எங்கள் ஜேர்னி ஆரம்பிச்சது. ஸோ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சிந்தாமணியூர் போக கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து நாங்கள் வெளியில் தான் சாப்பிட்டோம் ஹோட்டலில். ஸோ நான் வந்து எப்போவுமே மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப லைட்டானாலும் அவ்வளோதான், ஹெவியானாலும் அவ்வளோதான், 2 இட்லி சாப்பிடுவேன், அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு தருமபுரியிலேருந்து ஓமலூர் வழியாக போய் அப்புறம் வந்து சிந்தாமணியூர் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. ஆனால் பயங்கரமான டிராஃபிக்கு, அப்படியே வந்து வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு இன்ச்சாக மூவ் ஆகிட்டு இருந்தது. ஸோ காலையிலே கிளம்பணும் அப்படிங்கிறதுனால ஒரு அளவுக்கு வந்து டைமை மேனேஜ் பண்ணிட்டோம். ஸோ ஒரு வழியாக வந்து ஓமலூரில் வந்து ரோட் கட் பண்ணி உள்ளே போயிட்டோம். சிந்தாமணியூர் ஃபஸ்ட்டு நாங்கள் போனது வந்து இந்த வெலா சில்க்ஸ் தான் போயிருந்தோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நிறைய நிறைய சில்க் சாரீஸ்லாம் இருந்தது. ஸோ ஊருக்குள்ளே போகணுமே வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. காலெல்லாம் மரத்து போயிடுச்சு. உள்ளாரே வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து டிராஃபிக்கில் உள்ளே போனதுனால. ஸோ நாங்கள் போனோடனே நல்லா வந்து இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணி நமக்கு சாரீஸ்லாம் காமிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ சாரீஸ்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ இந்த ஊரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இந்த மாதிரி பார்டர் சாரீஸு, சில்க் சாரீஸு, பட்டு சாரீ இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கிது. நாம் ஃபேன்சி சாரீஸோ இல்லை ஸ்டோன் சாரீஸ் இந்த மாதிரி சூரத் ஐட்டம் சாரீஸ்லாம் இங்கே கிடைக்கிறதில்ல. இங்கே ஃபுல்லாக வந்து கைத்தறி ஐட்டம்ஸ் தான் கிடைக்கிது. வைர ஊசி டிசைனு, சில்க்கு, போச்சம்பள்ளி காட்டனு இந்த மாதிரி நிறைய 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 காமிச்சாங்க. ஸோ என்ன நாங்கள் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஏதாவது எடுக்கலாம், யூஸ்வலாக இல்லாமல் வேறு மாதிரி கலர் காம்பினேஷன் ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பியோர் சில்க் சாரீஸ், பியோர் பட்டு சாரீஸ். அதான் வந்து 7,000 to 12,000 வரைக்கும் இதில் சாரீஸ் நாங்கள் பார்த்தோம். ஸோ வந்து கலர் வந்து இல்லாத கலராக எடுக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் போனோம். ஸோ நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறோம், டக்குன்னு செலக்ட் பண்ணாமல் நம்ம வந்து பொறுமையாக வந்து செலக்ட் பண்ணலாம். நாங்கள் என்ன சாரீ எடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபைனலாக நான் காமிக்கிறேன். நான் சாரீ அப்படி கிளாத்தெல்லாம் பயங்கர சாஃப்டாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்து 8,500 அந்த சாரீ 12,000 காமிச்சாங்க. எல்லாமே வந்து ரொம்ப உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக வேணுனாலும் இருக்குது, ரொம்ப வந்து இப்போது இந்த ட்ரெண்டிங்கில் கட்டுற மாதிரி வேணுனாலும் இருக்குது. ஸோ வந்து அவங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 350லேருந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. 1 lakh வரைக்கும் சாரீ இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் 1 lakh saree பக்கம்லாம் போகவே இல்லை. ஜஸ்ட்டு வந்து எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது பார்க்குறது மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா கிளாத்தெல்லாம் வந்து குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தது. நாங்கள் திரும்ப திரும்ப பார்த்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா கலர் வேணும், இல்லாத கலர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து வைர ஊசி டிசைன் அப்படின்னா நம்ம கொடிப்பூ மாதிரி நேர் நேராக வந்து இருக்குது. அது வந்து வைர ஊசி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வைர ஊசி டிசைன்ஸு இப்போ துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இந்த சாரீ வந்து 13,000 ரூபாய் சொன்னாங்க. ஏன்னா இது எல்லாமே பியோர் சில்க் சாரீஸு. நம்ம எது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோமோ அதுவே அவங்க வந்து பொறுமையாக வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. ஸோ நாங்களே வந்து எது அவ்வளோவா ஓப்பன் பண்ணாதீங்க, நாங்கள் எது ஓகே அப்படின்னு சொல்கிறோமோ அது மட்டும் ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இவங்களே வந்து 50% ஆஃபரில் சாரீ இருக்காங்க. இப்போ வந்து நம்ம பார்த்த வைர ஊசியில் இது வந்து டூப்ளிகேட், அதாவது டூப்ளிகேட்னா விலை கம்மியில் மிக்ஸ்டு சில்க்கும் அண்ட் காட்டனும் மிக்ஸ்டு பார்த்திங்கன்னா இந்த ரேட்டில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 999 தான் வருது. இந்த சாரீ வந்து 999க்கே தரேன்னு சொல்கிறாங்க. அவங்க டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக இந்த சாரீ எடுத்து காமிச்சாங்க. ஏன் அந்த சாரீ அந்த ரேட்டு, ஏன் இந்த சாரீ இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக இந்த சாரீ எடுத்து காமிச்சாங்க. பட் ஓகே, அந்த 999-உம் வந்து வேஸ்ட்டாக சொல்ல முடியாது. அந்த 999-உமே ஒர்த்து தான். ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, அதுவும் சாஃப்டாக தான் இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. இந்த மாதிரி நிறைய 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 காமிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து என்னடா இங்கே இது இவ்வளோ விலை சொல்கிறாங்க, இது ஏன் இவ்வளோ ரேட்டு, இது இவ்வளோ விலை கம்மி தானே அப்படின்னு நம்ம நினச்சாலும் நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது நல்லாவே ஃபீல் ஆகுது. நம்ம தொட்டு பார்க்கும்போது இப்போ நம்ம ஆன்லைன்லலாம் பார்க்குறோம், நிறைய பர்ச்சேஸ் பண்ணும்போது இதெல்லாம் ஆன்லைனில் ரேட்டு கம்மி தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நேரில் போய் நம்ம பார்க்கும்போது அவங்க டிஃப்ரென்ஸ் எடுத்து காமிக்கிறாங்க. ஆமாம் இது பாருங்கள், இது வந்து இந்த ரேட்டு தான். நான் வந்து கேட்டேன் அவங்கக்கிட்ட, இது என்ன 8000 சொல்கிறீங்க, இது இவ்வளோ காஸ்ட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அதை டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக ஒரு சாரீ எடுத்து காமிச்சாங்க. அது நல்லா ஃபீல் ஆகுது. அது நம்ம உடம்பு மேலே போடும்போதே நல்லா ஃபீல் ஆகுது. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது இது நேரில் பார்க்க அவ்வளோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஒரு இல்லாத காம்பினேஷனாக இருந்தது. நான் சொன்னேன் ஒரு இல்லாத காம்பினேஷனாக காமிங்க அப்படின்னா இந்த சாரீ எடுத்து காமிச்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஒரு 6 to 7 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் பார்த்துட்டே இருந்தேன் நான். ஸோ நான் வந்து இப்போ தான் கேட்க ஆரம்பித்தேன். எனக்கு வந்து ரொம்ப லைட் கலர் வேணாம், அதுக்காக ரொம்ப லைட்டாக நம்ம கட்டியிருக்கிறதே தெரியாத மாதிரி அந்த மாதிரி லைட் கலரும் வேணாம், ஒரு இதாக இருக்கிற மாதிரி காமிங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. ஒரு ஃபேன்சியாகவும் இருக்கணும், ட்ரெண்ட்லி சாரியாகவும் இருக்கணும், அந்த மாதிரி சாரியாக காமிங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதுவும் ஓகே நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இருந்தவங்களை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு எனக்கு வேறு சாரி காமிச்சாங்க. இந்த எல்லோ வித் க்ரீன் வந்து இது வந்து போச்சம்பள்ளி பார்டர்னு சொன்னாங்க. இந்த பார்டர் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது ஒரு பிளாக் கலரில் பூ போட்ட மாதிரி அந்த மாதிரி இருந்தது. அது வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு காம்போவாக இருந்துச்சு.
இதுவும் வந்து கிளாத்தெல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுவுமே வந்து 3000 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. ஒரு ஒரு சாரியாக அப்படியே பார்த்துட்டே இருந்தோம் நான். அப்புறம் இந்த கடையில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னா 50% ஆஃப்னு ஒரு சாரீ கூட காமிச்சாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஏதாவது சின்ன ஒரு நூல் பிரிஞ்சிருந்தாலும் அந்த மாதிரி அப்படியே பாதி ரேட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டுல பியோர் சில்க் சாரீலே வந்து நமக்கு ஆஃப் ரேட்டுக்கு வேணாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப வந்து கூலாக ரொம்ப அவங்க வந்து ஹேண்டில் பண்ணாங்க. நல்லா பேசினாங்க. நல்லா பேசி நமக்கு பொறுமையாக வந்து வெயிட் பண்ணி எடுத்து காமிச்சாங்க. ஸோ இங்கே வந்து நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப இந்த கலர் காம்பினேஷன் சொல்லவே வேண்டாம், எனக்கு வந்து அதுக்கும் மேலே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதாவது வந்து இந்த சாரீ நான் இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்ச காரணம் என்ன அப்படின்னா பிங்க்கு பார்டர். ஸோ என்கிட்ட நிறைய பிங்க்கு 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 ஒரே பிங்க்கு தான். ஏன் அந்த பிங்க் சாரீ எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரியாமையே நான் அந்த பிங்க் சாரீ செலக்ட் பண்ணி வச்சுருவேன். இப்போ வந்து ஜோதிகா மேம் சாரீ கூட அங்கே இருந்தது, அந்த இன்ஸ்பயர்டு சாரீ இப்போ எல்லாம் ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு இல்லையா, அந்த சாரீ கூட இருந்தது. பட் நான் எடுக்காத ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா அந்த பிங்க்கு. அவ்வளோ பிங்க்கு சாரீ இருக்குது என்கிட்ட. ஸோ அதனாலேயே நான் வந்து அந்த பிங்க்கை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணேன். இந்த பார்டர் ப்ளூ பார்டர் காம்பினேஷனில் வந்தது கூட பிடிச்சிருந்தது. ஸோ இது வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் போட்டிருந்தோம்னா இன்னுமே ரொம்பவுமே நல்லா இருந்திருக்கும். இந்த கலருமே வந்து ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஒரு எல்லோ கோல்டிஷ் அந்த மாதிரி தெரிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெண்ட்லியாக இருந்த மாதிரி இருந்தது. பட் என்ன அப்படின்னா இதனுடைய பார்டர் வந்து எடுத்து கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு எங்களுக்கு. இந்த கலரை வந்து எடுத்து கொடுக்காம போயிடுமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ அதையும் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருந்தோம். அட் ஃபைனலாக நாங்கள் ஒரு 3 சாரீ எடுத்திருக்கோம். அதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டே இருங்க. ரொம்ப அழகழகான சாரீஸ் இருக்குது. உங்களுக்கு நிறைய நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு கல்யாணம் போகிறோம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனு, இல்லை வீடு யாருக்காவது போய் கிஃப்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். நமக்கு அவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன் கிடைக்குது. பாருங்கள், இந்த சாரீ இந்த பார்டர் இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததே. அந்த பார்டர் கலர் தான் செம்மத்தியாக இருந்துச்சு. அப்படியே வந்து ப்ளவுஸு இந்த கலரில் போட்டு ஒரு அப்படியே மைண்டுக்குள்ளே ஒரு கால்குலேஷனே ஓடிடும். இந்த கலர் ப்ளவுஸ் போடணும், ப்ளவுஸ் இப்படி ஒர்க் பண்ணணும் அப்படியெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய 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 இந்த மாதிரி நிறைய சாரீ காமிச்சாங்க. பொறுமையாக காமிக்கிறாங்க, ரிலாக்ஸ்டாக அந்த மாதிரி காட்டுறாங்க. அண்ட் நமக்கு ஏதாவது ஒரு சாரீ ரொம்ப பிடிச்சிருச்சு, ஆனால் நமக்கு நல்லா இருக்குமா, சூட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கன்ஃபியூஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த சாரீ அழகாக ஃபில் பண்ணி நம்மளுக்கு வச்சு காமிக்கிறாங்க. இது நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நமக்கு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதே போல் சாரீ நாங்கள் பார்த்தது வந்து பியூர் சில்க்ஸ் அந்த இதில் இருந்தோம். இதுலேயே வந்து ரேஞ்ச் கம்மியில் கூட இருக்குது. ஸோ எனக்கு இந்த சாரீ கொஞ்சம் பிடிச்சிருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த லாவெண்டர் கலர் மாதிரி பார்டரு அண்ட் பாடி வந்து இந்த கலர், அதுவும் நான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு 2 சாரீ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். அடுத்து பக்கத்தில் வந்து பெருமாள்னு ஒரு கடை இருந்தது. பட் இந்த கடையில் என்ன அப்படின்னா இங்கே கேமரா not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போய் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே சைலண்ட்டாக ஆகிட்டோம். ஏன்னா வந்து இல்லைம்மா இங்கே வந்து கேமரா அலௌடு கிடையாது, ஸோ நீங்கள் கேமரா இது பண்ண வேணாம். நாங்கள் ஒரு 3 ஃப்ளோர் இருந்தது. 3 ஃப்ளோர்லேயும் அப்படி தான். இந்த கோபாலகிருஷ்ணா கடை ஆப்வியஸ்லி சூப்பரான கடை இது. ஏன் அப்படின்னா ரேட்டு வந்து அடித்து நகர்த்திட்டாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸு, அவ்வளோ வந்து இங்கே உள்ளே வந்து வீடியோஸே கண்டிப்பாக எடுக்கவே முடியல. ஏன் அப்படின்னா அவ்வளோ க்ரௌடு, பயங்கரமான க்ரௌடு. இவங்க கேமரா பற்றி எதுவும் சொல்லலை. பட் என்ன சொல்கிறதுனா உள்ளே போய் கேமராவே எடுக்க முடியல, அந்தளவுக்கு ரஷ்ஷு. இங்கே வந்து நாங்கள் ஒரு 4 சாரீ பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ எல்லா சாரியுமே வந்து நான் காமிக்கிறேன். இவ்வளோ சாரீஸ் இப்போ எதுக்கு அப்படின்னா பொங்கல் வருது. ஸோ பொங்கல் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு சாரீ, அம்மாவுக்கு அப்பாவுக்கு, அப்புறம் அன்றைக்கி எல்லாம் சாரீ எடுப்பேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் சாரீ எடுத்துகிட்டு நான் வந்தேன். எடுத்து முடிக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 hours 5 hours ஆயிடுச்சு. செம்ம டயர்ட் ஆகிட்டோம். என் பையன்லாம் பாருங்கள் அப்படியே நொந்து போயிட்டான், ரொம்ப டயர்டாக இருந்தான். பொம்பளைங்க கூட சாரீ எடுக்க வந்தால் சும்மாவா? அப்புறமேட்டு வந்து ஒரு பிரியாணி ஃபுல்லாக செம்மத்தியான ஒரு சூப்பரான செல்வி மெஸ்ஸில் பிரியாணி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டியாக இருந்தது. பசி வேறு, பசியில் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ரிலாக்ஸ்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஒரு பீடா வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். அடுத்து கிளம்பி நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சேலம் போகாமல் எப்படி, ஓகே சேலம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் வந்து போனோம். சேலம் வந்து போத்தீஸு, சிவா எல்லாமே போனோம். போத்தீஸில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத தாண்டி ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிறவங்க கூடயே நம்ம கூடயே வந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் அங்கே நிறைய இருந்துச்சு. இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது சாரியே தான், சாரீ ஃபுல்லாக இவ்வளோ தான், பார்டர் கீடர் ஒன்றுமே கிடையாது. இந்த சாரீ வந்து 950 என்னமோ அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. பட் இது கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா. ஒரு பார்ட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், ஒரு பார்ட்டிக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம், ஒரு பார்ட்டி வேறு நம்ம வந்து இது பண்ணிட்டு போகலாம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு 700 ரேஞ்ச் இருந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, தமனா சாரீ அப்படின்னு போட்டிருந்தது. அதான் வந்து நம்ம ஜோதிகா மேம் இன்ஸ்பயர்டு சாரீ இருக்குது இல்லைங்களா, அந்த ஏறக்குறைய அதுக்கு அந்த மாதிரி தான் இருந்தது.
ஒரு எக்ஸாக்டாக அதுன்னு சொல்ல முடியாது, குறைய அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதில் ஏதாவது ஒரு 2-3 சாரீ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்குன்னா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அம்மாக்கிட்ட பேசி இருந்துட்டு அப்புறம் இந்த சாரியில் 2 சாரீ எடுத்தேன். அப்புறமேட்டு இன்னொரு சாரீ எடுத்தேன். இது ஒரு சாரீ அன்னிக்கு கொடுத்துட்டு ஒரு சாரீ நான் எடுத்துக்கிட்டேன். அப்பா கிட்ட காமிச்சு, அப்பா இந்த சாரியில் எது எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பாட்ட ஒரு டிஸ்கஷனை போட்டுட்டு இந்த சாரீ எங்கள் மம்மிக்கு எடுத்தேன். ஸோ இந்த எங்கள் மம்மிக்கு எடுத்தது அவங்களுக்கு எடுத்தது. இது வந்து இன்னும் 2 சாரீ. இது வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த சாரீஸ் தான். இது வந்து 2 சாரீ எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரீஸு. இது ரேட் பார்த்திங்கன்னா 695, 700 ரேஞ்சில் தான் எடுத்தேன். துணி ரொம்ப சாஃப்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக வந்து கலர் காம்பினேஷன் வந்து செமத்தியாக இருந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொரு சாரீ நான் எடுத்தது அப்படியே என்னோடய பட்டு சாரியோட காம்போவே அது. என்னோடய பட்டு சாரீ இந்த மாதிரி காம்போ தான் இருக்கும். என்னோடய அண்ணாவோட மேரேஜில் எடுத்த நான் பட்டு சாரீ காம்போ தான் இது. எக்ஸாக்டாக அதே கலரு. ஸோ இந்த ரேஞ்சில் கிடச்ச உடனே உடனே எடுத்துட்டேன் நான். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஸோ இந்த 2 சாரியும் நான் பர்ச்சேஸ் பண்ண சாரீஸ் தான். கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி சேலத்தை தாண்டறதுக்குள்ளாரையும் எங்களுக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக்கு பாருங்கள், பின்னாடி வர வண்டியெல்லாம் ஒரு பயங்கர ஷேடோ இருந்துச்சு. இப்படி தான் செம்ம டயர்ட் ஆகிட்டோம். ஆடி அடித்து பிடிச்சி வீட்டுக்கு வரத்துக்குள்ளார போதும் போதும்னாச்சு. இப்படி தான் இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா அப்படின்னு நகர்ந்துட்டு இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.